நலாஸ் நாட்டு சக்கரை நலமுடன் வாழ நலாஸ் இந்தியாவிலேயே நாட்டு சக்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம் அடுப்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் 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 முறையில் சிபி ராதாகிருஷ்ணன் அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் நல்ல மனிதர் அனைத்து மக்களிடமும் அன்பாகவும் பண்பாகவும் பழையக்கூடியவர் அவருக்கு துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது

உண்மையா <laughs> <laughs> கூட்டணியில் சேர்வது குறித்து தொடர்பு கொள்ளவில்லை